அது நமக்கு அது கடன் சுமை அப்படி எடுத்துக்க முடியாதா சார்?
இல்ல இல்ல எதுக்கு குறையணும்னு கேக்குறேன். அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்ல நீங்க பதில் சொல்லுங்க எனக்கு.
ம்.
உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
தொடர்ச்சியா சொல்லப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த கடனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ம். எனக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
உங்க அப்பா வாங்கியிருந்தாலோ அல்லது உங்க அம்மா வாங்கியிருந்தாலோ அப்பயே தொடர்பு கிடையாது உங்களுக்கு.
ம். ஓகே.
நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பொறுப்பு எடுத்துக்கிறீங்க.
ம்.
என்னன்ட்டு நான் கடன் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு.
ம்.
அரசாங்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஓகே.
தமிழ்நாட்டின் திட்ட கமிஷனோட துணைத் தலைவர் jayaranjan பேசியிருக்கிறது தான் இப்போ பரபரப்பாக சோசியல் மீடியாக்கள்ல வலம் வருது. தன்னை ஒரு பொருளாதார அறிஞர்னு கூறிக்கொண்டு பல்வேறு பேட்டிகளை கொடுத்து கொண்டிருந்தார் jayaranjan. அதன் பேரில் அவர் திமுகவிற்கு ஜால்ரா தட்டி கொண்டிருந்தார். அதனால் அவருக்கு திமுக ஆட்சி அமைந்தவுடன் அவருக்கு பொருளாதார அறிஞர் என்கிற பட்டம் கொடுக்கப்பட்டு அவருக்கு திட்ட கமிஷனுடைய துணைத் தலைவர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசின் பணம் அவருக்கு ஊதியமாக வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நபரை மிக பெரும் பொருளாதார அறிஞர் என்று கூறிக்கொண்டு அவரை இந்த பதவியில் அமர்த்தி இருக்கிறார் தமிழக முதல்வர் மு க stalin. ஆனால் இவரோ திமிர் பிடித்தவராகவும் பொருளாதாரம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு நபராகவும் இருக்கிறார். தமிழ்நாட்டில் அரசு வாங்கியிருக்கும் கடன் நாலரை லட்சம் கோடியில் இருந்து பத்து லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறதே, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டிருக்கிறார். நீங்கள் எப்படி இந்த கேள்வியை கேட்கலாம்? கடன் வாங்கியிருந்தால் உங்களுக்கு என்ன? நீங்களா கட்டப்போகிறீர்கள்? உங்களையா காலரை பிடித்து கேட்கப் போகிறார்கள்? உங்களையா கழுத்தில் துண்டை போட்டு கேட்கப் போகிறார்கள் என்றெல்லாம் அவர் பல்வேறு விதமாக கிடுக்குப்பிடியாக அந்த பெண்மணியை பதில் கூற முடியாத அளவுக்கு அவரை இவர் கேள்வி கேட்டு மடக்குகிறார்.
இல்ல இல்ல எதுக்கு குறையணும்னு கேக்குறேன்.
அது கடன் சுமை அப்படி எடுத்துக்க முடியாதா சார்?
அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்ல நீங்க பதில் சொல்லுங்க எனக்கு.
ம்.
உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
தொடர்ச்சியா சொல்லப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த கடனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ம். எனக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
உங்க அப்பா வாங்கியிருந்தாலோ அல்லது உங்க அம்மா வாங்கியிருந்தாலோ அப்பயே தொடர்பு கிடையாது உங்களுக்கு.
ம். ஓகே.
நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பொறுப்பு எடுத்துக்கிறீங்க.
ம்.
என்னன்ட்டு நான் கடன் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு.
ம்.
அரசாங்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஓகே.
ஒரு பொருளாதார அறிஞர் என்று கூறிக்கொண்டிருப்பவர் அப்படி ஒரு கேள்வி வந்தால் அது பற்றிய விளக்கங்களை அந்த சேனலுக்கு அவர் தெளிவாக தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். நீ எப்படி இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாம்? அரசாங்கம் கடன் வாங்கும், அதன் அதை பற்றி உனக்கு என்ன? அரசாங்கம் வாங்கிய கடனை அரசாங்கம் பார்த்து கொள்ளும், நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுகிறாய்? இதனால் உனக்கு என்ன பாதிப்பு? இதனால் மக்களுக்கு என்ன பாதிப்பு? இப்படியெல்லாம் அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒரு கையாலாகாத தனத்தை அவர் தனது பேச்சில் வெளிப்படுத்துகிறார். தமிழக அரசு பத்து லட்சம் கோடி ரூபாயை கடனாக வாங்கி தமிழகத்தை கடனில் மூழ்கடித்திருக்கிறது. இது பற்றி அவர் நியாயமான தனது காரணங்களை கூறியிருக்கலாம். ஆனால் இப்படி மிரட்டும் தொனியில் அவர் பதில் கூறியிருப்பது இதை மூடி மறைக்கும் ஒரு செயலாகத்தான் தமிழக மக்கள் பார்க்கிறார்கள்.
பத்து லட்சம் கோடி கடன் என்றால் அதற்கான வரவு செலவு என்ன, அதற்கான காரணங்கள் என்ன? பாலம் கட்டினார்கள், ரோடு போட்டார்கள் என்றெல்லாம் எத்தனை வருடங்களுக்கு கூறிக்கொண்டிருப்பார்கள்? இப்படித்தான் தமிழ்நாட்டின் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் jayaranjan கூறுகிறார். ஒரு பொருளாதார அறிஞர் அது பற்றிய விளக்கங்களை தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும். அவை இல்லாமல் அது பற்றி எந்த ஒரு அறிவும் இல்லாமல் நீ ஏன் இப்படி கேட்கிறாய், பத்து லட்சம் கோடி கடன் இருந்தால் உனக்கு என்ன, அது பற்றி அரசாங்கம் பார்த்துக் கொள்ளும் என்றெல்லாம் அவர் முரட்டுத்தனமாக பதில் கூறுகிறார். ஒரு அரசாங்கம் அதிக அளவில் கடன் வாங்கினால் அது அந்த நாட்டின் மக்கள் மீது சுமத்தப்படும். பொருளாதாரம் இதனால் பாதிக்கப்படும். அரிசியில் இருந்து, காய்கறியில் இருந்து, மண்ணெண்ணெயில் இருந்து மக்கள் வாங்கி குடிக்கும் டாஸ்மார்க் சாராயம் வரை விலை உயரும். இதனால் மக்கள் பெரும் சுமையை, பொருளாதார சுமையை சுமக்க வேண்டியிருக்கும். அப்படித்தான் இப்போது சுமந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள். அனைத்து பொருள்களின் விலையும் வெகுவாக உயர்ந்து விட்டது. இதனால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது பற்றியெல்லாம் எதுவும் தெரியாமல் பத்து லட்சம் கோடி கடன் வாங்கினால் உனக்கென்ன, இது உன்னையா பாதிக்கப் போகிறது, உன்னையா கேட்கப் போகிறார்கள், உன் அப்பனை கேட்பார்களா, உன் ஆத்தாளை கேட்பார்களா என்றெல்லாம் அவர் கேள்வி எழுப்புகிறார். ஒரு பொருளாதார அறிஞர் இவ்வாறு பேட்டி கொடுப்பது மிகவும் மோசமான ஒரு செயல். தமிழக முதல்வர் திரு மு க stalin அவர்கள் இந்த ஜெயரஞ்சனை திட்டக்குழுவின் துணைத் தலைவர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்ல பெயர் கிடைக்கும். வேறு ஒரு நல்ல அறிஞரை இந்த ஆட்சி முடிவதற்குள் இந்த திட்டக்குழுவின் துணைத் தலைவராக நியமிக்கலாம். தமிழ்நாட்டின் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் பொறுப்பில் இருந்து இந்த ஜெயரஞ்சனை நீக்குவதுதான் இதற்கு சிறந்ததாக அமையும். இப்படி மக்கள் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கும் ஒரு நபரை பொருளாதார அறிஞர் என்று கூறிக்கொண்டு இவரை இந்த பதவியில் வைத்திருப்பது மிகவும் மோசமானது. இது திமுகவிற்கும் தமிழக அரசிற்கும் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். உடனடியாக ஜெயரஞ்சனை பதவியிலிருந்து நீக்குங்கள். ஆட்சி முடியும் நிலையில் அவரை நீக்குவது தமிழக அரசுக்கு நல்ல பெயரை தேடித்தரும். இது போன்ற நபர்களை பொருளாதார அறிஞர்கள் என்று கூறிக்கொண்டு முக்கியமான பொறுப்புகளை அமர்த்துவதை தவிர்த்து விடுவது திமுக அரசிற்கு மிகவும் நல்லது. உடனடியாக ஜெயரஞ்சனை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். திட்டக்குழுவின் துணைத் தலைவர் பொறுப்பிலிருந்து இவரை உடனடியாக நீக்குவதுதான் சிறந்ததாக அமையும். தமிழகத்திற்கு அது நன்மை பயக்கும், திமுகவிற்கும் அது நல்ல பெயரை தேடித்தரும். உடனடியாக ஜெயரஞ்சனை பதவியிலிருந்து நீக்குங்கள்.